Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மி வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மி மகாசனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் தை மாதம் பத்தாம் நாள். இன்றைய திதி மாலை நான்கு நாற்பத்தைந்து வரை நவமி திதி, பின்பு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணிலிருந்து எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசிக்காரர்கள், மேஷராசியை பொறுத்தவரை அஸ்வினி நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க, அடுத்தோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அதே போல பேசி சாதித்து விடலாம் என்று நினைத்தால் அதன் மூலியமாக அவமானமே மிஞ்சும். பரணி நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாததால அவர்களை இன்றைய நாள் வந்து ஒரு தனவரவு பெருகக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருச்சி திருவானைக்காவலில் அருள்பாலிக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் உடனுறை அகிலாண்டேஸ்வரி மனசில் நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளிலும் சாதித்து காட்டினேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் திடீர் திருமணம், திடீரென்று குரு வக்ரம் என்று உங்கள் ஜனஜாதகத்தில் இருந்தால் சனி பகவான் லாபசனியாக தன்னுடைய பயணத்தை தொடங்க காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் திடீர் திருமணம், திடீர் வெளிநாட்டு பயணம், திடீரென்று தொழிலை விரிவாக்கம் செய்வது, மாணவ மாணவிகள் படிப்பில் கவனம் செலுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். கடலூர் திருவந்திபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஹயகிரிவ பெருமாள மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் கடன், நோய், எதிரியை வென்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா பொதுவாகவே மிதுன ராசிக்கு திடீரென்று கடனானப்பட்டது வந்துவிடும். ஏன்னா கேந்திராதிபதி தோஷத்தை புதன் பகவான் கொடுத்து விடுவார். அதனால் கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கும். அந்த கடனை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். மதுரை பழமுதிர்ச்சோலையில் அருள்பாலிக்கக்கூடிய சோலை மலையான், அவன் தான் கடனை அடைக்கக்கூடிய முருகன், ஆறாம் படை வீட்டு முருகன். அந்த சோலை மலையான மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கடகராசிக்காரர்கள் கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்க. கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் பயணத்தை தொடங்கக்கூடிய நேரத்தில் இன்றைய பயணமானது வெற்றிகரமாக பயணமாக இருக்கும். சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமுத்து சனியை நிறைவு செய்ய காத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெற போது திடீரென்று பயணம் வெற்றிகரமான பயணமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் நாமக்கல்லில் அருள்பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமாளை மனசு நினைச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது ஆஞ்சநேயர் அருளாசியால் பயணம் வெற்றிகரமான பயணமாக முடியும். ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்மராசிக்கார சிம்மராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெற போது, உடல் உபாதைகள்லாம் தீரப்போகுது. இந்த நேரத்தில் திடீர் பணவரவு, திடீரென்று நல்ல செய்திகள் தொலைபேசி வாயிலாக வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாளில். திருச்சி சமயபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஆதி மாரியம்மன் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் திடீர் பணவரவு ஏற்படும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசியை பொறுத்தவரை ராசியிலே இருந்த சந்திர பகவான் இரண்டாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த நாளில் மிகப்பெரிய வாய்ப்பு. குரு பகவான் வக்ரமா இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானும் கடன் சனியிலிருந்து தொழில்காரனாக திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய காரகனாக ஏழாம் இடத்தில் கண்ட சனியாக நகரக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்கள் கடனை அடைத்து விடுதலை அடைய முடியும். இந்த நாளில் திருவாரூரில் அருள்பாலிக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வரர், வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக திருவாரூர் சென்று ருணம் விமோசனம் அப்படின்னா கடனை அடைக்கும் சிவன் என்று அர்த்தம். அந்த ருண விமோசன லிங்கேஸ்வரரை வழிபட்டால் கடன் தீரும். இந்த நல்ல நாளில் ருண விமோசன லிங்கேஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர் துலா ராசியை பொறுத்தவரை ராசியிலே பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் சில தலைவலியான விஷயங்களை எளிதாக முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வாழ்க்கை துணையால் லாபம், ஆனால் பெண்ணுக்கு லாபம், பெண்ணால் ஆணுக்கு லாபம் என்று இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல துலாம் ராசிக்காரர்கள் உளுந்தூர்பேட்டை அருகே பரிக்கலில் அருள்பாலிக்கூடிய லட்சுமி நரசிம்மரை மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் லாபகரமான ஒரு வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் பணவரவு, அந்த பணத்தால் விரைய செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு வக்ரத்தை நிறைவு செய்ய காத்திருக்கிறார். பிப்ரவரி பதினொன்று தைப்பூசத்திலிருந்து குரு வக்ரமானது நிறைவு பெற்று மீண்டும் உங்களுக்கு ஏழாம் இடத்து குருவானப்பட்டவர் வாய்ப்புகளை வாரி வழங்க காத்திருக்கிறார். இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் பல்வேறு விஷயங்களை திட்டமிட்டு செயல்பட்டால் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் மதுரையில் அருள்பாலிக்கக்கூடிய மீனாட்சி சொக்கநாதரை திருமண கோலத்தில் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். மீனாட்சி சொக்கநாதருக்கு வந்து பெருமாள் திருமணம் செய்து வைப்பதாக ஒரு படம் இருக்கும். அது வந்து சித்திரை மாசத்துல அந்த திருமண கோலமானது நடைபெறும். அதை மனசுல நிறுத்திட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் திருமண பேச்சுவார்த்தை, சுபகாரிய பேச்சுவார்த்தை நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு பதினோராம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் பணவரவு, திடீரென்று நல்ல விஷயங்கள் தேடி தேடி நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குரு வக்ரத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்து குரு வக்ரம் கடனை அடைக்கக்கூடிய கோலம், கடனை அடைக்கக்கூடிய நேரம் என்று எதெல்லாம் உங்களுக்கு வந்து அவஸ்தைப்பட்டீர்களோ அவற்றையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. தனுசு ராசிக்காரர்கள் திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வாரி வழங்க காத்திருக்கிறார். பாத சனி, லாப சனி, அவற்றோடு சந்திர பகவானும் சேர்ந்து பல்வேறு லாபங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. சங்கரன் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய சங்கர நாராயண மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு பத்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் திடீர் பதவி, திடீர் கர்மக்காரர்களாக இருந்து பல்வேறு லாபங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. சென்னை கோயம்பேட்டில் அருள்பாலிக்கக்கூடிய குறுங்காலீஸ்வரர், இந்த குறுங்காலீஸ்வரர் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பானவர். வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக தரிசனம் செய்யுங்க. அந்த குறுங்காலீஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் திடீரென்று என்றோ செய்த உதவிக்கு லாபம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்தில் பயணத்தை தொடங்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உடல் உழைப்புகளை தீரப்போது உடல் உழைப்புக்கேற்ற வருமானம், அதிகமான உழைப்பு அதிகமான லாபம், கடுமையான உழைப்பு அதற்கான லாபம் என்று பல்வேறு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நல்ல நாள்ல. மீனராசிக்காரர்கள் பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய, மொரட்டாண்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரித்திங்கரா தேவியை மனசுல நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் மறைமுக லாபம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று வியாழக்கிழமை, குரு வக்ரமாகி இருக்கக்கூடிய வியாழக்கிழமை, மகரத்தில் சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய வியாழக்கிழமை. இந்த நல்ல நாள்ல அனைவரும் தஞ்சை திட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய, தென்குடி திட்டை என்று அழைக்கக்கூடிய திட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய குரு பகவான், மற்ற இடத்துல இருக்கக்கூடியது தட்சிணாமூர்த்தி, இங்க இருக்கக்கூடியது குரு பகவான். அந்த குரு பகவானை மனதில் இருத்தி ஓம் வருஷபத்வஜாத்மி கிருணிகஸ்தாதிமிகு தன்னோ குரு பிரசோதயாது என்ற ஸ்லோகத்தை சொல்லி இன்றைய நாளை தொடங்கும் போது குரு பகவானோட அருளாசியால் இன்றைய நாள் அனைவருக்கும் நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.